அத்ரி அனுசூயா என்ற தெய்வ தம்பதிகள். அத்ரி என்று சொன்னாலே மூன்று நிலைகளையும் கடந்தவர், முக்குணங்களையும் கடந்தவர், நல்லவற்றை தருபவர் என்றெல்லாம் பொருள்படும். இந்த அத்ரிக்கும் அனுசூயாவிற்கும் குழந்தை பேறு இல்லை. அனுதினமும் நாராயணனை நினைத்து, ஐயா பெருமாளே, எங்களுக்கு பெரும் ஆடாக ஒரு குழந்தை வேண்டும், அதுவும் அது மும்மூர்த்தி அம்சமாக வேண்டும், கருணை செய்வாய் என்று கனிந்து உருகி பிரார்த்தனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், இதை கேட்கக்கூடிய நீங்களும் தற்பொழுது பிரார்த்தனையில் தான் இருக்கிறீர்கள். இறைவா, எங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய இருளை அகற்று, ஒளியை பெருக்கு என்றெல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே சூழ்நிலை தான். அப்போ அத்ரியும் அனுசூயாவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது மும்மூர்த்தி அம்சமாக ஒரு குழந்தை அவதரிக்கிறது. அந்த மும்மூர்த்தி அம்சமாக அவதரித்த குழந்தைக்கு பெயர் தத்தாத்ரேயன் என்று சொல்கிறார்கள். தத்தாத்ரேயா திரிமூர்த்தி ரூபா ஸ்ரீஹரி தத்த கோவிந்தா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.